இந்த பெரியார் அணையை நம்பி 10 லட்சம் விவசாயிகள் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கான். 10 லட்சம் விவசாயி இருக்கிறான். இந்த 5 மாவட்டத்தில் வாழக்கூடிய 1 கோடி மக்களுடைய குடிநீர் ஆதாரமும் இந்த தண்ணி தான், முல்லைப்பெரியாறு தண்ணி தான். இதை எப்படியாவது ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்த கேரளாவில் இருக்கக்கூடிய 14 மாவட்டங்களிலும் விஷம பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கேரளாவில் சுதந்திரமாக இருக்கு. 47 இடத்துல இடுக்கி மாவட்டத்தில் கண்ணாவிரதம், முல்லைப்பெரியாறு அணையை உடைக்கணும்ட்டு. ஆனா ஒரு சின்ன ஊர்வலம் நடத்துறதுக்கு எங்களுக்கு இங்க அனுமதி இல்லை. தமிழக அரசு தான் பாராமுகமாக இருக்கிறது என்று சொன்னால் காவல்துறை என்ன செய்து எங்களை போகாதீங்க மேல குமுளிக்கு போனா என்ன இனக்கலவரம் வந்துருமா, இல்ல மொழி கலவரம் வந்துருமா? அந்த கலவரத்தை நடத்தக்கூடிய நானே பேசாம இருக்கிறேன். ஏன்னா ஒற்றுமை இன்றைக்கு அவசியப்படுது. இந்த தண்ணியை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த தண்ணியை ஒழிச்சு கட்டி புதிய அணை புதிய அணைங்கிறான். ஆனால் இந்த அணையை பலப்படுத்த வேண்டும் என்று 1979 ஒப்பந்தம் போடும்போது 10 ஆண்டுகளுக்குள் அணையை பலப்படுத்தி அணையினுடைய நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்தணும்னு எம்ஜிஆரும் அச்சுதமேனனும் கையெழுத்து போட்டாங்க. பேப்பர் இன்னும் உயிரோட இருக்கு. ஆனா இன்னைக்கு 45 வருடம் கழித்தும் அணையை என்ன செய்ய முடியல, நம்மால பலப்படுத்த முடியல. இந்த நெருக்கடியில புதிய அணையை கட்ட போறோம், பழைய அணையை இடிக்க போறோம்னா அது இந்திய ஒருமைப்பாட்டின் மீது கை வைப்பதற்கு சமம். தற்கொலை படையாக மாறி அணையை உடைப்பதை தடுத்து நிறுத்துவோம். அதான் உண்மை. எங்களை நாங்கள் ஜனநாயக வழியிலே போராடி கொண்டிருக்கிறோம். எங்களை நக்சலைட்டுகளாக மாற்றி விடாதீர்கள். அந்த இடத்துக்கு எங்களை தள்ளி விட்டுறாதீங்க. இந்த நாட்டை நேசிக்கிறவர்கள், இந்த ஒருமைப்பாட்டை நேசிக்கிறவர்கள் எங்களை என்ன செய்யாதீங்க, நக்சல் பாதைக்கு திருப்பி விடாதீங்க. அதான் உண்மை. வண்டிப்பெரியாறுல 60% தமிழர் இருக்கிறான். அங்க உண்ணாவிரதம் நடக்கு. அந்த இடுக்கி எம்பி டீன் குரியாக்கோஸ் பேசுறாரு, அணையை உடைக்கவில்லை என்று சொன்னால் என்னுடைய வாழ்நாளில் ஏற்பட்ட பெரிய அவமானம் என்று பேசுகிறார். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? 2014 அணை பலமா இருக்குன்னு சொல்லுது. இந்த டீன் குரியாக்கோஸ் ஒரு வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாரு? அணையை உடைப்பேன். நீ ஒரு வக்கீலு, ஆல் இண்டியா பார் கவுன்சில் நீ ஒரு மெம்பரு, நீ ஒரு மெம்பரா இருந்துக்கிட்டு என்ன செய்யற? சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை வயலேட் பண்ணனா நீ வக்கீலே கிடையாது முதல்ல. அதனால எந்த காரணத்தை கொண்டும் எந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டாலும் சரி, எந்த தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம் உத்தரவிட்டாலும், எந்த நீர்வள கமிஷன் உத்தரவிட்டாலும் அணைக்குள்ள யாரும் வர முடியாது. அணைக்குள்ள யாரையும் விடவும் மாட்டோம். அரசாங்கம் ஒரு பக்கம் முயற்சி பண்ணுதோ பண்ணலையோ, நாங்க விட மாட்டோம். விவசாய சங்க போராளிகள் நாங்க விட மாட்டோம். யார் வந்தாலும் தடுத்து நிறுத்துவோம். யார் வந்தாலும் தடுத்து நிறுத்துவோம். அதற்காக என்ன விலையையும் கொடுப்போம். இன்னும் உச்சகட்டமாக சொல்ல போனால் இந்த அணைக்காக நாங்கள் 100 பேர் சாக தயாராக இருக்கிறோம். இதான் கேரளாவுக்கான செய்தி. இந்த அணையை நீ கை வைக்க நினைச்சா 100 பேர் என்ன செய்வோம்? சாவோம் அந்த அணைக்காக போராடி, மறந்துடாத. அதனால கேரளாவில் விஷம பிரச்சாரங்கள் என்ன செய்யணும்? மத்திய அரசாங்கம் தடுத்து நிறுத்தணும். தேவைப்பட்டா இந்த கையால் ஆகாத பினராயி அரசாங்கம் கவர்மெண்ட் என்ன செய்யணும்? டிசால்வ் பண்ணணும். 370 பயன்படுத்தும். அதான் உண்மை. அதனால முல்லை பெரியார் அணைக்குள்ள தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம் வர முடியாது.
சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் வர முடியாது. இனிமேல் மூவர் குழு வந்தால் கூட அவர்களுக்கு போராட்டம் நடத்துவோம். மூவர் குழுவோ ஐவர் குழுவோ அணைக்குள்ள நுழையக்கூடாது, வேலை இல்லை. 6 மாசத்துக்கு முன்னால இதே அணைக்குள் வந்து ஆய்வு செய்த இந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுடைய சேர்மன் ரமேஷ் காசியப் என்ன சொன்னாரு? அணை பலமா இருக்குன்னு சொன்னாரு. 6 மாசத்துக்கு முன்னாடி சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுடைய சேர்மன், அந்த சேர்மன் தான் சொல்றாரு, இப்போ அணையை சோதிக்கணும், 12 மாதங்கள் ஆய்வு பண்ணணும். டீன் குரியாகோஸ் இடுக்கி என்ன சொல்றாரு? 12 மாதங்கள் ஆய்வு செய்யக்கூடியது யார் தெரியுமா? வெளிநாட்டில இருந்து வரணும். ஐரோப்பிய பாசம் குரியாகோசுக்கு. வெளிநாட்டு கமிட்டியை கொண்டு தான் அணையை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீ போனா வெளிநாட்டுக்கு முதல்ல. இந்தியாவில் மிகச்சிறந்த நீரியல் நிபுணர்களான T K. Datta, C T. Thatte, T K. Mehta போன்றவர்கள் எல்லாம் இந்த அணையை ஆய்வு செய்து அணை பலமாக இருப்பதாக சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்க. டி.கே. மேத்தா விட, சி.டி. தத்தே விட ஒரு நீரியல் நிபுணர்கள் இந்த உலகத்தில் எவனாவது இருக்கானா? அவர்களை இந்த மலையாளிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலதான் சொல்றோம், அணையை ஆய்வு செய்வதற்கு யார் வந்தாலும் அடிப்போம், மிதிப்போம், உதைப்போம். முல்லைப்பெரியார் அணையை குறித்து ஒரு துரும்ப கூட கிள்ளி போட தயாராக இல்லை. இந்த துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் லாயக்கற்ற ஒரு அமைச்சர். கேரளாவிலே நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரோசி அகஸ்டின் ஒரு பவர்ஃபுல் ஹை ஸ்பீட் இன்ஜின் அவரு. இது ஸ்லோ ஸ்பீடு கூட கிடையாது, பழைய டீசல் இன்ஜின் இது. இதை வச்சு நாங்கள் என்ன போராடுறது? நாங்கள் என்ன கத்துனாலும் பக்கத்துல கூட சிரிச்சுட்டு தான் இருப்பாரு, கேட்டால் காது கேட்கலன்றுவார்.
நல்லா மிச்சம் இருக்கீங்க, எதையும் தெரியும்.
தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தவரை முல்லைப்பெரியார் அணையிலே ஒரு துரும்பை கூட கிள்ளி போட மாட்டார்கள். இனி அது நடக்காது. எங்களை மாதிரி போராட்டக்காரர்கள் தான் என்ன செய்வோம், போராடிக்கிட்டே இருப்போம்.
திமுக அரசு தமிழக மக்களுக்கு எதிராக இருக்கிறது.
நாங்கள் தான் தயாராக இருக்கோம். ஆமாம், முல்லைப்பெரியார் அணையிலே 10 லட்சம் விவசாயிகளுக்கு எதிராக திமுக அரசாங்கம் இருக்கிறது.
தமிழக அரசு 5 மாவட்ட மக்களுக்கு எதிராக தான் இருக்கு.